வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை. இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் எதுக்கு வருது அப்படின்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறோம், நிறைய தான தர்மங்கள் செஞ்சிருக்கோம், நம்ம புண்ணியமெல்லாம் எப்ப வேலை செய்யும் அப்படின்னா, கடவுள் உங்க புண்ணியங்களையும் உங்க தான தர்மங்களையும் பார்த்து உங்களுக்கு அந்த சிக்கல்ல இருந்து வெளியில வரத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ரெண்டு சிக்கலை, ரெண்டு பிரச்சனையை, இதனால நீங்க அழுவாத நாளே இல்லை, வேதனைப்படாத நாளே இல்லை, கஷ்டப்படாத நாள், கவலைப்படாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்கள் கஷ்டமும் கவலையும் வேதனையும் உடனடியாக நீங்குவதற்கு இறைவன் பனிரெண்டு வருஷத்துக்கு பிறகு தந்திருக்கும் ஒரு அற்புத யோகத்தை, அற்புத கிரக சேர்க்கையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நிறைய நபர்களுக்கு நீங்க போய் சேர்த்தணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. நேரடியாக நீங்க கூட இதை வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் வழியாக ஷேர் பண்ண முடியும். அது எந்த ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு தான் இந்த அற்புதமான யோகம் வரப்போகுது. இந்த யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா குருவும் சுக்கிரனும். உங்க ராசிநாதன் குரு ஏற்கனவே ஏழாம் இடமான மிதுன ராசியில இருக்கிறார். அடுத்தது பனிரெண்டு ராசிக்கும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய கலத்தரக்காரகனான சுக்கிரன் போய் அங்கே இணைந்துதான் அஷ்டமங்கல யோகத்தை உங்களுக்கு நடத்த போறாங்க. பனிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கும் இந்த அஷ்டமங்கல யோகம் உங்களுக்கு அற்புதமான எட்டு மங்கள விஷயத்தை நடத்தி தரும். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பதினாறு செல்வங்களையும் தரக்கூடிய மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் குருவோடு உங்க ராசிநாதனோடு இணைந்து உங்க ராசியை பார்க்கிறாங்க. எந்த இடத்துல இருந்து? ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில். அப்ப கண்டிப்பாக திருமண தடையும் கடனும் நீங்கும். எப்படின்னா திருமண தடைங்கிறது களத்திரம். அப்ப களத்திரக்காரகன் சுக்கிரன். அடுத்தது குரு பகவான். அவர் தான் பண குவியலையும் பண மூட்டையையும் குறிக்கக்கூடியவர். ஒருத்தரோட வாழ்க்கையில பெரிய அளவுல பணத்தை அவங்க பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே குருவின் ஆதரவு இருக்குன்னு அர்த்தம். அப்ப அந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்கன்னா கண்டிப்பா தீராத கடன், வராத பணம், வளராத தொழில், நமக்கு வியாபாரத்துல வளர்ச்சி இல்லை, வேலையில சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கல, டிரான்ஸ்பர் இப்ப தரேன் அப்ப தரேன்னு சொல்றாங்கன்னு நீங்க நினைச்சாலும் சரி, அல்லது கடன் கட்டுறதுக்கு எந்த சோர்ஸும் இல்லை, நிறைய வட்டி மேல வட்டி கட்டியாச்சு, ஓஞ்சி போயிட்டோம், வாழ்க்கையே வெறுத்து போச்சு, கடன் நினைச்சு நான் வந்து கண் கலங்காத நாளே இல்லை அப்படின்னு நினைச்சா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. இந்த அஷ்டமங்கல யோகம் ஆகஸ்ட் இருபதாம் தேதி வரைக்கும் இருக்கு. இந்த இருபதாம் தேதிக்குள்ள நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நீங்க சரியா ஃபாலோ பண்ணுங்க. நூறு சதவிகித தடை உங்களுக்கு நீக்கப்படும். உங்கள் கடன் கண்டிப்பாக தீரும், அல்லது கடன் தீருங்கிற நம்பிக்கை வரும். கடன் தீர்வதற்கான வழி கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். இதுவே பெரிய அளவிலான வெற்றியை தரப்போகுது.
இந்த கிரக அமைப்பு இனி பன்னெண்டு வருஷம் கழிச்சுதான் இதே இடத்துல உங்களுக்கு நிகழும். அப்ப இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன் இந்த வீடியோவை எத்தனையோ பேர் இருக்காங்க நமக்கு கடவுள் காமிக்கிறார் அப்படின்னாலே உங்களுக்கான கடனோ திருமண தடையோ நீக்கிறதுக்கு கடவுள் வாய்ப்பு கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். இப்ப கடவுள் நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்டார், பயன்படுத்துறோமா இல்லையாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த மாதிரியான அற்புத கிரக சேர்க்கையிலலாம் பல பேர் லைஃப் செட்டில் ஆயிருக்கு, பல பேர்த்தோட பிரச்சனை நீங்கிருக்கு. சில வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை வந்தப்ப நான் ரொம்ப டீட்டெயிலா ஒரு பரிகாரம் சொன்னேன். அந்த பரிகாரத்தை செஞ்ச எல்லாருக்குமே நூறு சதவீதம் அவங்களுக்கு அதுல ரிசல்ட் கிடைச்சது. இன்னைக்கு நம்மளோட ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியும் அந்த பரிகாரம் அப்படி வேலை செஞ்சதுன்னு. அதே மாதிரி ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையில தான் இப்ப நம்ம இந்த ரெண்டு விஷயத்துக்கு பரிகாரம் சொல்ல போறோம். இந்த திருமண தடைக்கு கிரக அமைப்பு என்னெல்லாம் காரணமா இருக்கும்? உங்க ஜாதகத்துல குரு ராகு சேர்ந்திருக்கு, குரு கேது சேர்க்கை, சூரியன் சுக்கிரன் அல்லது சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தாலோ, குரு சனி சேர்க்கை இருக்கிறது, அல்லது உங்களோட லக்னத்துல இல்ல ராசியில வந்து ராகுவோ கேதுவோ இருந்தாலும் திருமண தடையாகும். ஏழாம் இடத்துல ராகு அல்லது கேது இருந்தாலும் திருமண தடை ஏற்படும். அப்ப இந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தா இதுக்குதான் கலத்திர தோஷம், தார தோஷம், சர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், புணர்ப்பு தோஷம் எல்லாம் பெயர். இந்த தோஷங்கள் எல்லாமே இந்த மாதிரி கிரக சேர்க்கையில இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தினால் நூறு சதவிகித தீர்வு கிடைக்கும். உங்க திருமணம் ஏதாவது நின்று போயிருச்சு, அல்லது பத்திரிக்கை அடிச்சீங்க, மண்டபம் பேசுனீங்க, பத்திரிக்கை டிஸ்ட்ரிபியூட் பண்ணீங்க, ஆனா திருமணம் நின்று போச்சுங்க, இன்னும் நிறைய இடத்துக்கு நான் வரன் பார்க்க ஜாதகம் கொடுக்குறேன், பதில் வரல, பல வருஷமா ஜாதகம் பார்த்து பார்த்து ஓஞ்சி போயிட்டோம், வேதனையா இருக்கு, இப்பெல்லாம் நாங்க வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கறதே விட்டுட்டோம், அல்லது கல்யாணமாயி குடும்பத்துல சண்டை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, ஒரு இல்லறம் நல்லறமா நடக்கல, விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல இருக்கு, மூன்றாவது நபர் தலையீட்டுனால எங்க குடும்ப வாழ்க்கை சிதற மாதிரி இருக்கு, குடும்பம் பிரிஞ்சு போயிருமோன்னு பயப்படுறோம்னா இந்த ஹோமம் நான் சொல்ல போறதுல கலந்துக்குங்க. உறுதியாக உங்களோட வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனை நீங்கும், விவாகரத்து வழக்கு சுமூகமாக தீர்வு கிடைக்கும். இப்ப தனுசு ராசியில நான் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த பலன் அப்படியே நடக்கும். ஏன்னா இது ராசியின் அடிப்படையில தான் இந்த பலனையே நம்ம சொல்றோம். இது ராசியின் அடிப்படையில தான் இந்த கிரக சேர்க்கையே நடக்குதே தவிர இது நட்சத்திரத்தின் அடிப்படையில இல்லை. சரி, அப்ப திருமண தடைக்கு நாம் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா சுயம்வர கலா பார்வதி ஹோமம். நூறு சதவிகித திருமண தடையை நீக்கும். ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் யோகிகளாலும் சித்தர்களாலும் சொல்லப்பட்ட கடைசி பரிகாரம் இது. லட்சம் பேருக்கு மேல பலன் பெற்ற உலக பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்தை முதன் முதல்ல யார் செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
முதன் முதல்ல இந்த ஹோமத்தை செஞ்சது கடவுளில் தாய் பார்வதி தேவி தான். பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக செஞ்சாங்க. அவங்க என்ன மந்திரத்தை உச்சரிச்சாங்களோ அந்த மந்திரத்தை கொண்டுதான் இந்த ஹோமம் செய்யப்படுது. அப்ப கண்டிப்பா இது உங்களுக்கு நூறு சதவீத தீர்வை தரும். நீங்க ஏற்கனவே காளகஸ்தி போனோம், திருப்பாம்புரம், திருமணம்சேரி போனீங்க, திருப்பைஞ்சலி போனீங்க, திருக்கடையூர் போயிருக்கீங்க, ராமேஸ்வரம் போனோம், கொடுமுடிக்கு போனோம், பவானிக்கு போனோம், வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வெட்டணும், எல்லாம் பண்ணிட்டோம். ஆனா வரன் வரலைன்னா இதுதான் கடைசி பரிகாரம். இந்த கிரக அமைப்புல நீங்க செய்யறது விசேஷம். அடுத்தது உங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யக்கூடிய ஆலயம்னா அது சுக்கிரனின் அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி ஆலயத்திலேயே இந்த ஹோமம் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டா கண்டிப்பாக நீங்க பாக்கியசாலிகள். உங்களுக்கான திருமண தடை இன்னும் சீக்கிரத்துல விலகும் அப்படின்னு நீங்களே உங்களுக்கு நீங்க நினைச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம். அப்ப இந்த ஹோமம் எங்க நடைபெறுது அப்படின்னா உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில தான் இந்த ஹோமம் இந்த பௌர்ணமியில நடக்குது. ஏன் பௌர்ணமியில நடக்குது அப்படின்னா மகாலட்சுமிக்கு வாரத்துல பிடிச்ச நாள் தான் வெள்ளிக்கிழமை, மாதத்தில் பிடித்த நாள் விசேஷமான நாள் பௌர்ணமி. இந்த ஆடி இருபத்தி மூணாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி, வரலட்சுமி நோன்பு நாள், இதெல்லாம் சேர்ந்து வருது. ஆடி மாச வெள்ளிக்கிழமையும் விசேஷமானது. அப்ப இந்த நாள்ல மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமி முன்னிலையில் செய்யும் இந்த பரிகார ஹோமம் கண்டிப்பாக உங்களுக்கான தடையை நீக்கும். இந்த மகாலட்சுமி ஆலயத்துக்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். இது எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல்ல. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது அறுபது கிலோமீட்டர்லையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியை தாண்டி முப்பது கிலோமீட்டர்லையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தின் சிறப்பு என்னன்னா அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில ஒன்னா காட்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம். அதனாலதான் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்னு இந்த கோவிலை சொல்றோம். சக்தி பீடங்களில் இது ஐம்பத்தி ரெண்டாவது சக்தி பீடமாக பக்தர்களால் அழைக்கப்படக்கூடிய பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியின் நவகிரக முன்னிலையில ஹோம குண்டம் அமைத்து திருமணம் ஆகாத நபர்களை அங்கே அமர வைத்து மகாலட்சுமியின் மாலை கழுத்தில் அணிவிக்கப்பட்டு ஹோமம் செய்யறது விசேஷம். இந்த மகாலட்சுமியின் மாலை கழுத்தில் விழும் இந்த நேரத்துல நமக்கு கல்யாண மாலை விரைவாக வருங்கிறது இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஐதீகம். இன்னொன்னு, நவகிரகம் தான் நமக்கு திருமண தடையை தருது. அது குருவோ ராகுவோ கேதுவோ சனியோ சூரியனோ செவ்வாயோ சுக்கிரனோ. அப்ப அந்த கிரகங்களின் பார்வையில ஹோம குண்டமும் சம்பந்தப்பட்ட நபரும் அமரும் பொழுது நவ கிரகங்களின் தோஷம் நிவர்த்தியாகி உங்களுக்கு நவ கிரகங்களின் நல்லாசி கிடைக்குது. அப்ப நவ கிரகங்களின் நல்லாசியும் அஷ்டலட்சுமியின் அருள் கடாட்சமும் கிடைக்கும் போது நமக்கான தடை உடனடியாக நீங்குது. அதுதான் இந்த ஆலயத்தோட விசேஷம். அதனாலதான் இந்த ஹோமம் உலக பிரசித்தி பெற்று இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிடுங்க. ஏன்னா கோவில்ல கொஞ்சம் ஸ்பேஸ் தான் இருக்கு. குறிப்பிட்ட அளவுக்கு மேல அங்கே ஹோமத்துல அமர வைக்க முடியாதுங்கிறதுனால நீங்க பதிவு பண்ணிட்டு தான் வரணும்னு ஆலயத்துல சொல்லியிருக்காங்க. நீங்க கண்டிப்பாக ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இப்பவே முன்பதிவு செஞ்சிடுங்க. அதே மாதிரி நீங்க யார் எப்படி பதிவு பண்ணிருக்கீங்களோ அந்த ஆர்டர் படி தான் ஹோமகுண்டத்துக்கு முன்னாடி உட்கார வைப்போம். அப்ப முதல்ல பதிவு பண்றவங்க ஹோமகுண்டத்துக்கு முன்னாடியும், கடைசியா பதிவு பண்றவங்க பின்னாடி தான் உட்காரணும். அப்ப இப்பவே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பதிவு பண்ணிடுங்க. ஒருவேளை இந்த ஹோமத்துக்கு நேர்ல வர முடியல, அவங்கெல்லாம் என்ன செய்யறது, நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படின்னா அவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகத்தை அனுப்பிட்டு முன்பதிவு நீங்க பண்ணிட்டீங்கன்னா அந்த ஜாதகத்தை ஆலய நிர்வாகத்தின் சார்பாக பிரிண்ட் எடுத்து ஹோமத்திலையும் மகாலட்சுமி கிட்டையும் வச்சு தோஷ நிவர்த்தி செய்து உங்களுக்கு அந்த ஜாதகம் வழங்கப்படும். அதே போல சம்பந்தப்பட்ட நபர் வரலைங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்க அப்பா அம்மாவோ அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ அவங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து நீங்க கலந்துக்கலாம். ஆனா நேரில் வந்து கலந்து கொள்வதுதான் விசேஷம். என்னோட தனிப்பட்ட ரெக்கமெண்டேஷன், திருமணம் ஆகாத நபர்கள் முடிஞ்ச வரைக்கும் நேர்ல வாங்கன்னு தான். ஏன்னா நம்மளோட தோஷத்தை நம்மளோட பிரார்த்தனையை நம்ம நேரடியாக இறைவனிடம் கேட்கும்போது நமக்கு அது விரைவாக வழங்கப்படும். அப்படித்தான் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால இதை நீங்க முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. கடன் தீரணும், ரொம்ப கடன் கட்ட முடியல, அப்ப அவங்களுக்கு நீங்க ஒரு பரிகாரம் சொல்றீங்களே என்னன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மகாலட்சுமியோட ஆலயத்துல அது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோயிலா இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு மகாலட்சுமி கோவிலா இருக்கலாம். அங்க இந்த பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் வர நாள்ல மத்தியானம் ஒரு பன்னெண்டரை மணில இருந்து ஒரு ரெண்டு மணிக்குள்ள எட்டு தேங்காயில நெய் விட்டு இங்க தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். எட்டு தேங்காய் வச்சு தீபம் ஏத்துறது பெருசா இருக்காது. ஆனா இந்த பரிகாரத்தோட பவர் வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரம் செஞ்சவங்களுக்கு, நம்மளோட ஃபாலோயருக்கு, பழைய நபர்களுக்கு எல்லாம் தெரியும் எந்த அளவுக்கு நான் சொல்ற பரிகாரம் பவர்ஃபுல்லா இருக்கணும். பார்த்தா வந்து எட்டு தேங்காய் தானே அப்படின்னு தோணும். ஆனா இந்த எட்டு தேங்காய் தீபத்தை லக்ஷ்மி கோவில்ல ஏத்தி அந்த நேரம் அன்னைக்கு ஏத்துற நாள் வெள்ளிக்கிழமையா இருக்கு, பௌர்ணமியா இருக்கு, நம்ம மகாலட்சுமிக்கு முன்னாடி ஏத்தி வைக்கிறோம். அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்குங்கிறத நீங்க ஏத்திட்டு உங்களுக்கு கடன் நிவர்த்தியான பிறகு நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. அப்பதான் உங்களுக்கும் இது புரியும். இந்த நாள்ல திருமண தடைக்கு இந்த சுயம்பர கலா பார்வதிக்கு ஹோமத்துக்கு வரவங்க மட்டும்தான் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணும். கடன் நிவர்த்திக்கு நீங்க எட்டு தேங்காய் தீபம் ஏத்த வரவங்க கோவிலோட லொகேஷன் இந்த மாதிரி சந்தேகத்துக்கு வரலாம், அதுக்கு நீங்க ஃபோன் பண்ணலாம். நீங்க வந்து முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. அதனால இந்த நாள் முக்கியம், இந்த நேரம் முக்கியம். வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, ஆடி வெள்ளி, வரலட்சுமி நோன்பு நாள், குரு சுக்கிரன் சேர்க்கை, இது எல்லாம் தான் முக்கியம். அதுல நேரம் பன்னெண்டு டு ரெண்டு, ஆலயம் மகாலட்சுமி ஆலயம். இதை மட்டும் சரியா ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஏதாவது ஒரு அம்மன் கோயில் ஏத்தலாமா அங்க ஏத்தலாமான்னு நீங்க முடிவு பண்ணாதீங்க. நான் சொன்ன இந்த பரிகாரத்தை அப்படியே செய்யுங்க, உங்களுக்கான கடன் அப்படியே நிவர்த்தி ஆயிடும். கடன் தீர்றதுக்கான வழி கிடைக்கும், பணம் வருவதற்கான சோர்ஸ் அதிகரிக்கும். திருமண தடையா இருக்கலாம், கடனை தீர்ப்பதாக இருக்கலாம், இந்த இரண்டுக்குமே இந்த நாள் விசேஷம். கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்துறோமா இல்லையாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு அரிய கிரக சேர்க்கை மறுபடியும் உங்களுக்கு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் வரும். அப்ப அப்படிப்பட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு விஷயத்துக்கு காத்துட்டு இருக்கிறதுல வாழ்க்கையை பாதி போயிடும். அப்ப இந்த கிரக சேர்க்கையை சரியாக பயன்படுத்திக்கிங்க. இதில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி அடையுங்கள் என்று அஷ்டலட்சுமியையும் நவ கிரகங்களையும் பிரார்த்தனை செய்து அந்த நாள்ல இந்த ஹோமத்தையும் சரி அன்னைக்கு வழிபாடு செய்வதற்கும் நான் நேரில் அந்த ஆலயத்துக்கு வரேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கூட அன்னைக்கு நேர்ல வந்து என்னை சந்திச்சு நீங்க கேட்டுக்கலாம். இந்த பிரார்த்தனையில் நீங்க கலந்து கொள்ளலாம், இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். இந்த வழிபாட்டில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க கடனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கடன் தீரணும் அப்படின்னு கமெண்ட்ல போய் பதிவிட்டுட்டு உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் போட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. உங்களுக்கு திருமணம் விரைவில் நடக்கணுமா, திருமணம் நடைபெற வேண்டும் அல்லது வரன் அமைய வேண்டும் அல்லது வாழ்க்கை துணை அமைய வேண்டும் போட்டு உங்க பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிட்டுட்டு ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்க. யாரெல்லாம் இந்த ஜெய் மகாலட்சுமி கடன் தீரணும் அல்லது திருமண தடை பெயர், ராசி, நட்சத்திரம் போடுறீங்களோ அவங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அந்த நாள்ல என் முன்னிலையிலேயே ஆலயத்தில் உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்யப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணியிருக்கணும், அதையும் செக் பண்ணிட்டு அந்த நபர்களுக்கு மட்டும்தான் அர்ச்சனை செய்யப்படும். ஏன்னா யாரு லக்ஷ்மியை விரும்புறீங்களோ அவர்களுக்கு தான் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அப்ப லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதுக்கு தான் நீங்க பதிவிடுறீங்க. அப்படி பதிவிடும் நபர்களுக்கு கண்டிப்பாக அன்னைக்கு அர்ச்சனை செய்யப்படும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நிறைய நபர்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும்னா லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி நீங்க நேரடியா யாருக்காவது ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன்ல போய் நீங்க இங்க ஷேர் பண்ணலாம். ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே ஷேர் பண்ண முடியும். மீண்டும் இதே போல் சிறந்த வீடியோவில் சந்திக்கலாம். அதே போல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி, ஆடி இருபத்தி மூணாம் தேதி, ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கேட்டுக்கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.